நாம் ஏற்கனவே நான்கு பாடங்களை இதிலே படித்து முடித்திருக்கிறோம். இந்த நாளிலே ஐந்தாவது பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாளிலே இந்த ஐந்தாவது பாடத்தின் தலைப்பாக அன்பு என்று சொல்லப்படுகிறதான தலைப்பிலே இந்த ஐந்தாவது பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன்பு இந்த பாடத்தின் தலைப்பு. பாருங்கள், அதாவது ஒவ்வொரு மனிதனும் அன்பு கூறப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, மற்றவர்களிடத்திலே அன்பு கூற வேண்டும். நாம இன்னொருவரால் அன்பு கூறப்பட வேண்டும். இன்னொன்று மற்றவரை மற்றவர்களுக்கு மற்றவர்களிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும். இது வந்து ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு காரியம். அதனால தான் ஆண்டவராகிய தேவன் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி அவனை குடும்பமாக்கினார். ஒரு துணையை ஏற்படுத்தினார், குடும்பமாக்கினார். நம்ம சபை ஐக்கியத்தை உண்டாக்கினார். இதெல்லாம் அன்பை பரிமாறுவதற்காக, சமுதாயமாய் வாழ, தனியாக இல்லாமல் ஒரு கூட்ட ஜனங்களாய், உறவினர்களாய், இனஜல பந்துக்களாய், இதெல்லாம் எதற்காகவென்றால் மனிதனுக்குள்ளே இந்த அன்பு பரிமாற்றம் நடைபெற வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இப்படிப்பட்டதான காரியங்களை உருவாக்கி இருக்கிறார். இன்றைக்கு பாருங்க, முதலாவது நான்கு விதமான அன்புகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதில் ஒன்று பாசம், அஃபெக்ஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். பாசம் என்று சொல்லப்படுகிற அன்பு. இந்த அன்பு பார்த்தீங்கன்னா பெற்றோர் பிள்ளைகள் இடையே பயன்படுத்தப்படுகிறது. இந்த பாசம் என்பது பெற்றோர் பிள்ளைகளிடத்திலே பயன்படுத்தப்படுகிறது. தேவன் இயற்கையாகவே இந்த அன்பை என்ன செய்திருக்கிறார் என்றால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வைத்திருக்கிறார். பாருங்க, பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை தியாகத்தோடு வளர்த்து என்ன செய்கிறார்கள்? ஆளாக்குகிறார்கள். அன்பு காட்டி, அந்த பாசம் என்கிறதான அன்பு காட்டி அவர்களை ஆளாக்குகிறார்கள். பிள்ளைகளும் என்ன செய்யணும்னா தங்கள் பெற்றோரை வயதான நாட்களிலே அவர்களும் என்ன செய்ய வேண்டும்? தியாகத்தோடு தங்கள் பெற்றோர் ஒரு காலத்திலே நம்மை பாசமாய் வளர்த்தார்கள், அவர்களை நாம் பராமரிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்பி இப்படிப்பட்டதான பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையே உள்ளதான ஒரு அன்பு, அதற்கு பெயர் பாசம், அஃபெக்ஷன் என்று சொல்லப்படுகிறதான அந்த அன்பு. பாருங்க, இந்த மிருகங்களை எல்லாம் பார்த்தால் பொதுவாக பசு அது என்னன்னா பால் கொடுத்தாக வேண்டும், கண்ணுக்குட்டிக்கு பால் குடித்தாக வேண்டும். இது தேவையின் அடிப்படையில் என்ன செய்யும்னா கொஞ்ச காலம் அந்த பாசம் இருக்கும். அந்த தேவை முடிந்த பின்னாடி நீ யாரோ நான் யாரோன்னு சொல்லி அது என்ன செய்துவிடும், அது வேலையை பார்த்துட்டு போயிடும். இது மிருகங்களின் தன்மை. இப்படிப்பட்டதான தன்மை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. மனிதன் அப்படிப்பட்டவனாய் இருக்கக்கூடாது. தேவையின் அடிப்படையில் பாசம் வைக்கக்கூடாது. இதையெல்லாம் கடந்து பெற்றோர் பிள்ளைகள் என்கிறதான பாசம், அப்படிப்பட்டதான அந்த அன்பை உடையவர்களாய் இருக்க வேண்டும். பிள்ளைகளை பெற்றோர் தியாகத்தோடு வளர்க்கிறார்கள். அதே போல் பிள்ளைகளும் என்ன செய்யணும், தங்கள் பெற்றோருக்கு தியாகத்தோடு அவர்கள் வயதான நாட்களிலே முடியாமற் போகும்போது, இயலாமற் போகும்போது ஒரு கட்டத்திலே அவர்கள் குழந்தைகளைப் போல ஆகிவிடுவார்கள். அப்பொழுது பிள்ளைகள் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய பெற்றோரை கவனிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அப்போ பாருங்க, இதற்கு பெயர் என்னவென்றால் இந்த அன்பிற்கு பெயர் பாசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பாருங்க, நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நண்பர்களுக்கு இடையே பயன்படுத்தப்பட வேண்டி தேவன் என்ன செய்திருக்கிறார் என்றால் இதையும் மனிதனுக்குள்ளே இயற்கையாகவே வைத்திருக்கிறார். இந்த பாசத்தை போல நட்பையும் தேவன், இந்த நட்பு என்று சொல்லப்படுகிற அன்பையும் இயற்கை இயற்கையாகவே வைத்திருக்கிறார். பாருங்க, ஸ்கூலில் படிக்கிற காலங்களில் சில ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல சில ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, இன்னும் நம்ம குடியிருக்கிற பகுதிகளில் நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள், இப்படி பழகி பழகி நட்புடன் பழகி இப்படிப்பட்டதான காரியங்கள் ஒன்றுக்கொன்று நம்ம பகிர்ந்து கொண்டு ஒன்றாக ஒரே இடத்துல, இப்போ ஸ்கூலுக்கும் போது எவ்வளோ பேர் இருக்கிறோம், ஒரு காலேஜில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இன்னும் வேலை செய்ய வேண்டிய இடங்கள்ல எவ்வளோ பேர் இருக்காங்க, இன்னும் நம்ம குடியிருக்கிற இடங்களில் இந்த நட்பு என்கிறதான அன்பு அவசியம். அப்படி இந்த நட்பை வெளிப்படுத்துவது. ஆனால் பாருங்கள், பொதுவாக இந்த பள்ளிக்கூடம் கல்லூரிகள் எல்லாம் படித்து முடித்து அவங்க அடுத்தது வேலைக்கு போயிடுவாங்க. அடுத்தது ஒரு வேளை சில வீடுகளில் சில ஊர்களில் குடியிருக்கிறவங்க, அந்த வாடகைக்கெல்லாம் குடியிருக்கிறவங்க பாருங்கள், சில வீடுகளில் இருப்பாங்க, நட்போடு பழகி இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் ஆனவுடனே வேறு இடத்துக்கு போயிடுவாங்க.
அப்போ என்ன ஆயிருன்னா சில வேளை அந்த பழைய நட்புகள் போய்விடும். ஸ்கூலில் படிக்கும்போது அப்படிதான், சிலருக்குள்ளே இருக்கும், சிலருக்குள்ளே என்ன செய்துவிடும், போய்விடும். வேலை செய்கிற இடங்கள்லேயே முன்னாடி வேலை செய்த இடங்களில் சில சிலரோடு நட்பாய் பழகியிருப்போம், நண்பர்களாக இருந்திருப்பார்கள். இப்போ வேற ஒரு இடத்துக்கு மாறிட்டோம், அந்த நட்பு என்ன செய்துவிடும், போய்விடும். ஆனால் இது இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, உடனே அடுத்த நட்பு கிடைக்கிறது, அடுத்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது. இது தவிர்க்க முடியாத ஒன்றாய் மாறிவிடுகிறது. இது தவறு என்று இல்லை, ஆனாலும் அந்த நட்பிலே குறைவுகள் வந்துடக்கூடாது. நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டு விடாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, இந்த நண்பர்கள் நட்பு என்கிறதான காரியத்தை வேதம் அதிகமாய் வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். அந்த வசனத்தின்படி சில வேளை அந்த நட்புகள் மறந்து போகலாம், ஆனாலும் வாய்ப்பு இருக்கும்போது அவர்களை பார்க்கும்போது அந்த நட்பை நாம் வெளிப்படுத்தி கொள்ளுவது, அதை விட்டு விடாமல் இருப்பது நல்லது. இன்னைக்கு காலையில் சொன்ன பார்த்தீங்களா, தாவீது யோனத்தானின் மூலமாக தன்னுடைய சிநேகிதன் யோனத்தான் அவன் மூலமாக தயை பெறுவதற்கு அவனுடைய சந்ததியில் யார் இருக்கிறான் என்று சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். அதுபோல் அந்த நட்பு பாருங்க, யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் தான் நட்பு. ஆனால் அதனால் பலன் பெறுவதற்கு யார் இருக்கிறா, தயை பெறுவதற்கு யார் இருக்கிறான்னு கேட்குறான். அதை நம்ம இந்த வசனத்தில் நம்ம பார்த்தோம். சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டு விடாதே, நட்பு, அதை வெளிப்படுத்துகிறார் தாவீது. அப்புறம் பாருங்க, சாலமோனுடைய சம்பவத்தில் பார்க்கும்போது அந்த ஈராமின் ராஜா அவர் வந்து அநேக பொருட்களை சாலமோனுக்கு கொடுக்கிறார் இந்த ஆலய அரண்மனை கட்டுமான பணிகளுக்காக. அந்த ஈராம் வந்து தாவீதுடைய நண்பர், தாவீதுடைய நண்பர், தகப்பனுடைய சிநேகிதன். அப்ப பாருங்க, அவர் மூலமாக இவருக்கும் அந்த நட்பு வருகிறதை பார்க்கிறோம். இப்படி இந்த நட்பு நண்பர்களுக்குள்ளாய் காண்பிக்கிறதான நட்பு என்று சொல்லப்படுகிறதான அன்பு, இது ஒன்று. முதல்ல பாசம்னு சொல்லி பார்த்தோம், பெற்றோர் பிள்ளைகள் நட்பு, இரண்டு பேர் பழகி கொள்ளுவது, பள்ளிக்கூடமானாலும் சரி கல்லூரியானாலும் வேலை செய்கிற இடம், நம்ம தங்கி இருக்கிற குடியிருக்கிற இடங்களில் உள்ள இந்த நட்பு அன்பு. சரி, மூன்றாவதாக பாருங்க, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னா காதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேரிட்டல் லவ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே அவர்களுடைய அந்த அன்பு, அதுக்கு பேரு தான் காதல் என்று சொல்லப்படுகிறது. இதுவும் தேவனால் அருளப்பட்டதான ஒரு விசேஷித்த அன்பாகும். இந்த அன்பை சீராக சிறப்பாக கணவன் மனைவி தங்களுக்குள்ளே என்ன செய்ய வேண்டும்? பகிர்ந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இருக்குமானால் அந்த குடும்பமானது மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நம்முடைய முன்னோர்கள் எப்படிப்பட்டதான அன்பை வெளிப்படுத்தினார்கள். குறிப்பாக ஈசாக்கை உதாரணமாக சொல்லலாம். ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, ஈசாக்கு ரெபெக்காளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை என்ன செய்தான்? நேசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு மனைவியை நேசிக்கிற அன்பிற்கு பெயர் தான் என்னது? காதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் இந்த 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 உறவு, கணவன் மனைவி உறவு என்பது அது ஒரு அடைக்கப்பட்ட ஒரு தோட்டம் என்று வேதம் குறிப்பிடுகிறது. முத்தரிக்கப்பட்ட கிணறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான விஷயம். கணவன் மனைவிக்குள்ளதான அந்த உறவு, அந்த அன்பு என்பது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உள்ளது. இதை வேதம் விதமாய் வர்ணிக்கிறது. அடைக்கப்பட்ட தோட்டம், முத்தரிக்கப்பட்ட கிணறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுக்குள்ளே இந்த அன்பை பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் காலத்துக்கு முன்பே பயன்படுத்தக்கூடாது. காலத்துக்கு முன்பேனா கல்யாணத்துக்கு முன்பே. இன்னைக்கு அப்படித்தான் போயிருது. கல்யாணத்துக்கு முன்னே ஆணும் பெண்ணும் இந்த அன்பை பகிர்ந்து கொண்டு அதுதான் இன்னைக்கு காதல், லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது தவறு. வேதம் அதற்கு அனுமதி அளிப்பதில்லை. ஆகினாலே அப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த அன்பு என்ன செய்யப்படுகிறதுனா காலத்துக்கு முன்னே வெளிப்படுகிறது. இன்னொன்று என்ன செய்ய செய்யப்படுகிறது? இந்த கல்யாணமாகி கணவன் மனைவியாய் ஆன பிறகும் கூட இந்த இல்லற வாழ்விற்குள்ளே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பகிர்ந்து கொள்ளப்படுகிறதான இந்த அன்பு என்ன செய்கிறது என்றால் இன்னொருவரிடத்திற்கு போகிறது. இது ரொம்ப தீமையான காரியம், ரொம்ப தவறான காரியம். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் வெளிப்படுத்த வேண்டிய காதல் என்கிற அன்பு, ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் வெளிப்படுத்துகிற, இப்படி அவங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கொள்வதை இந்த இல்லற வாழ்விற்கு வெளியே கொண்டு போய் வேற யாரிடத்திலேயாவது காண்பித்தால் அது மிக தவறான காரியம். அல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்களும் இருக்கக்கூடாது. காலத்திற்கு முன்பே உள்ள காரியங்களும் இருக்கக்கூடாது. கணவன் மனைவியான பிறகு, கல்யாணமான பிறகு அந்த அன்பு அவர்களுக்குள்ளே, அந்த காதல் என்கிறதான அன்பு அவர்களுக்குள்ளே தான் இருக்க வேண்டுமே ஒழிய அது அதை தாண்டி வேறொரு நபருக்கு போகக்கூடாது. அது சரியல்ல என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேத கருத்துக்கள், ஆலோசனைகள் அப்படிப்பட்டதாய் இருக்கிறது. அப்புறம் பாருங்க, இதில் நம்ம ஒரு காரியத்தை கவனிக்கணும். இந்த அன்பு, இந்த காதல் என்று சொல்லப்படுகிறதான அன்பு, ஒரு பெரிய இந்த தண்ணீர், இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்மையானது, ரொம்ப பிரயோஜனமானது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் காட்டாறு மாதிரி வந்துச்சுன்னு வைங்களேன், அது பயங்கரமான தீமைகளை விளைவித்து விடும். ஆனால் அதே நேரத்தில் அதை டேம் பண்ணி, அதை அணை கட்டி வைத்து, அதை அழகாக அதற்கான வாய்க்கால்களை அமைத்து, அதை தேவையான இடங்களுக்கு ஒழுங்காக நேர்த்தியாக அதை அதை பாய்ச்சினாங்கன்னா, அந்த தண்ணியை பாய்ச்சினாங்கன்னா அது மிகவும் நன்மை உள்ளதாக இருக்கும். அல்லேலூயா. அப்போ பாருங்க, அது போல தான் இந்த அன்பு வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிடக்கூடாது. யாரிடத்தில்? கணவன் மனைவியிடத்தில், மனைவி கணவனிடத்தில் சரியாக அது செலுத்தப்பட வேண்டும். தவறான நபர்களுக்கு நேராக அது செலுத்தப்படக்கூடாது. அது பயங்கரமான தீமைகளை விளைவிக்கக்கூடிய, உண்டாக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க, இதில் நாம் ரொம்ப கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் பிரியப்படுகிறதான காரியங்களை நேர்த்தியாய் நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக மூன்று காரியங்களை பார்த்தோம். பெற்றோர் பிள்ளைகள் என்கிறதான நிலையிலே அந்த பாசம் என்கிறதான அன்பு. ரெண்டாவது பாருங்க, இந்த நட்பு என்று சொல்லப்படுகிறதான அன்பு. மூன்றாவதாக நாம் பார்த்தோம் கணவன் மனைவியிடையே காண்பிக்கப்படுகிற காதல் என்று சொல்லப்படுகிறதான அன்பு. அடுத்ததாக நான்காவதாக தேவ அன்பு. அல்லேலூயா, டிவைன் லவ் ஆங்கிலத்திலே. அதில் கிரேக்கில் இவ்விதமாக சொல்லுகிறார்கள், அகாப்பே அன்பு, அகாப்பே என்று சொல்லப்பட்டிருக்கிறார்.
பாருங்க, யோவான் ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் போது தேவன் நம்முடைய தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவ அன்பை குறித்து ஒன்று கொரிந்தியரிலே நம்மள எல்லாருக்கும் தெரிந்த வேத பகுதிகள் தான் பவுல் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்திலே சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். இப்படிப்பட்டதான இந்த அன்பு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் தேவன் தருகிற அன்பு, தேவன் தேவ அன்பு. இந்த தெய்வீக அன்பு நம்ம தேவ பிள்ளைகளாகிய நமக்குள்ளே இந்த தெய்வீக அன்பு என்ன செய்ய வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தரப்படுகிறார். அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தரப்படுகிறதான இந்த அன்பை நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லா இடங்களிலும் நம்முடைய இருதயங்களிலே இந்த அன்பு ஊற்றப்படுகிறது, நம்முடைய உள்ளங்களிலே இந்த அன்பு ஊற்றப்படுகிறது. இதை கொண்டு நம் அருமையான வார்த்தைகள் பேசுவது, அருமையான செய்கைகளை செய்வது, அருமையான காரியங்களை நடத்துவது, இன்னும் பார்வைகள், இப்படி எல்லா காரியங்களிலும் இந்த அன்பு, இந்த தேவ அன்பு வெளிப்பட வேண்டும். பாருங்க, இயற்கையாகவே நமக்குள்ளே இந்த பாசம் இருக்கிறது என்று சொன்னேன், நட்பு இருக்கிறது, காதல் இருக்கிறது என்று சொன்னேன். இதெல்லாம் வந்து சில சமயங்களில் ஃபெயிலியர் ஆயிரும். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்னா தேவ அன்பை பயன்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அப்போ பாருங்க, இந்த நேச்சுரலான லவ், அதாவது சுபாவ அன்பு, இந்த பாசம், நட்பு, காதல், இது வந்து சுபாவ அன்பு. இது வந்து குறைவாக தான் இருக்கும். ஒரு கா ஒரு குறிப்பிட்ட கட்டம் போனவுடனே அது என்ன செய்திரும், அதுக்கப்புறம் அது போகாது, அது ஃபெயிலியர் ஆயிரும். ஆனால் தேவ அன்பு என்பது டிவைன் லவ், அகாப்பே என்று சொல்லுவது, அது நிறைவாயிருக்கும். ஆமென், அல்லேலூயா. ஆகையினாலே அந்த அன்பையும் பயன்படுத்தி, இதோடு கூட அந்த தேவ அன்பையும் பயன்படுத்தி நாம் வாழும்போது அது நம்முடைய இந்த அன்பை ஒருவருக்குள்ளே ஒருவர் காண்பித்து கொள்ளுகிறதான அன்பை மிக அந்த வாழ்க்கையை சிறப்பாக்குகிற ஒன்றாக இருக்கும். அல்லேலூயா. சரி, அடுத்தது இந்த அன்பை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக ஒரு மூன்று காரியங்களை சொல்லுகிறேன். பாருங்க, நமக்கு கர்த்தர் தந்ததான இந்த தேவ அன்பை, அது மாத்திரமல்ல நமது நல்ல அந்த சுபாவ அன்பையும் எப்படி பயன்படுத்தலாம்? முதலாவது பாருங்க, அன்பு கூறுதல். ஒன்றாவது அன்பு கூறுதல். இந்த அன்பு கூறுதல் என்பது நம்முடைய சிந்தைக்குள்ளாய் உருவாகுகிற காரியம். சிந்தையிலே நிறைந்து நிற்பது, அன்பு நிறைந்து இருப்பது, அதான் இந்த அன்பு கூறுதல் என்பது. சிந்தையிலேயே அந்த அன்பு வெளிப்படுகிறது. அன்பு கூறுதல் என்பது அந்த அனுபவம். அதில் நம்ம வேதத்தில் இருந்து நிறைய காரியங்கள், நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்பு கூறுதல் என்பது முதலாவது கர்த்தரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அது மாத்திரமல்ல, பிறரிடத்திலே அன்பு கூற வேண்டும். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறணும், பிறரிடத்திலே அன்பு கூறணும். எல்லாத்துக்கும் வசனங்கள் இருக்கிறது. ஊழியர்கள் விசுவாசிகளிடத்தில் அன்பு கூறணும், விசுவாசிகள் ஊழியரிடத்தில் அன்பு கூறணும், புருஷன் மனைவியினிடத்தில் அன்பு கூறணும், மனைவி புருஷனிடத்தில் அன்பு கூறணும், இன்னும் தாய் பிள்ளையினிடத்தில் அன்பு கூறணும், தகப்பன் புத்திரனிடத்தில் மகனிடத்தில் அன்பு கூறணும். இதுக்கெல்லாம் வசனங்கள் இருக்கிற. சிநேகிதர்கள் அன்பு கூற வேண்டும். இன்னும் பாருங்க, சத்துருக்களையும் என்ன செய்யணும்? சிநேகிக்கணும். சத்துருக்களிடத்துல நாம் என்ன செய்யணும்? அன்பு கூறணும். சகோதரிடத்தில் அன்பு கூறணும். மொத்தத்தில் ஒருவருக்கொருவர் நாம் இந்த அன்பு கூறுதல், இந்த அன்பு கூறுதல் அதை நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இப்படி பயன்படுத்தணும் இந்த அன்பை. அடுத்தது பாருங்க, அன்பு கூறுவது என்பது அந்த சிந்தையிலேயே உருவாகி அதை நேரங்கள் வரும்போது வெளிப்படுத்துகிற காரியம். அடுத்தது அன்பை காண்பிப்பது, அது இன்னும் ஒரு ஒரு விதம். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வார்த்தையின் மூலமாக, நம்முடைய செய்கையின் மூலமாக, நம்ம நடந்து கொள்ளுகிற காரியங்கள் இப்படி வெளிப்படுத்துகிறது, காண்பிக்கிறதான ஒரு அனுபவம். இப்போ ஒரு ஒரு மனிதன் தவறு செய்து விடுகிறான். அப்போ அவனை நாம் திருத்த வேண்டும். அதனால் நம்ம அவனுக்கு நமது அன்பை என்ன செய்யணும்? காண்பித்து அவனை என்ன செய்ய வேண்டும்? தூக்கி விட வேண்டும். இது இதுதான் அன்பை காண்பிப்பது. வேத வசனம் இருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பாருங்க, எல்கானா அன்னாளின் கணவர், அவர் பாருங்க அன்னாளிடத்தில் அன்பை காண்பித்தார், காண்பித்தார், செய்கையினால் காண்பித்தார், வார்த்தையினால் அழகாய் ஆறுதலாய் பேசினார், ஆறுதலாய் பேசினார். வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளை இல்லாவிட்டாலும் அந்த அன்னாள் அழுது கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர் அந்த அன்னாளுடைய கணவர் எல்கானா செய்கையிலே அன்பை காண்பித்தார். தன்னுடைய பேச்சிலே அன்னாளுக்கு அன்பை காண்பித்தார். ஆறுதல் சொல்லி அன்பை காண்பித்ததை பார்க்கிறோம். பாருங்க, அன்பை காண்பிக்க வேண்டும், அன்பு கூற வேண்டும், அன்பை காண்பிக்க வேண்டும். இன்னும் மூன்றாவதாக பார்க்கும்போது இந்த அன்பை எப்படி பயன்படுத்தணும்னா அது பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அன்பு பாதுகாக்கப்படணும், கெட்டு போயிடக்கூடாது. கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த அன்பை என்ன செஞ்சிடக்கூடாது, உள்ளத்துல இருந்து போயிடக்கூடாது, கெட்டு போயிடக்கூடாது. அதை பாதுகாக்கிற அனுபவம் அதான் சொல்லப்பட்டிருக்கிறது ரோமர்ல பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அன்பு மாயமற்றதாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதை பாதுகாப்பது, பாதுகாப்பாய் வைத்து கொள்ள வேண்டும். அப்புறம் அன்பு பரிசுத்தமுள்ளதாய் பாதுகாக்கப்பட வேண்டும், பரிசுத்தமான அன்பாய் பாதுகாக்கப்பட வேண்டும். அன்பு ஆரோக்கியமுள்ளதாய் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னும் அந்த அன்பு ஊக்கமுள்ளதாய் இருக்கணும், ஊக்கமுள்ளதாய் பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூரணமுள்ளதாய் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இந்த அன்பை நமக்குள்ளே நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இப்படி நாம் அன்புடையவர்களாய் வாழ வேண்டும். பாருங்க, நான்கு விதமான அன்புகளை சொன்னேன். அதில் முதலாவது அன்பு பெற்றோர் பிள்ளைகள் பாசம். ரெண்டாவது அன்பு நட்பு, இருவருக்குள்ளே ரெண்டு நண்பர்கள், பள்ளிக்கூட நண்பர்களாக இருக்கலாம், கல்லூரியில் படித்தவர்களாக இருக்கலாம், வேலை செய்கிற இடங்களிலே, கல்லூ அந்த குடியிருக்கிற இடங்களிலே, அது வந்து நட்பு. மூன்றாவதாக பார்த்தோம் கணவன் மனைவிக்கிடையே சொல்லப்பட்டிருக்கிறதான காதல். நான்காவதாக நம்ம பார்த்தோம் தேவ அன்பு. தேவ அன்பு, தேவ ஆவியானவரால், பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு தரப்படுகிற அன்பு. இப்படி இந்த அன்பை அன்பு கூறுதலின் மூலமாய் நாம் பயன்படுத்த வேண்டும். அன்பு காண்பித்ததின் மூலமாய் பயன்படுத்தணும். இந்த அன்பை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த அன்பை நாம் கையாளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இப்படி அன்புள்ளவர்களாய் வாழும்போது, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் வாழும்போது, தேவன் என்னாலும் நமக்கு கிருபை தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. சரி, இப்போ பாருங்க, உங்களுடைய நீங்கள் சிந்திப்பதற்காக ஒரு காரியத்தை கேட்கிறேன். உங்க உள்ளத்துல யாரையாகிலும் அன்பு கூற இயலலை, இவங்களிடத்துல எனக்கு அன்பு கூறவே முடியல அப்படின்னு தடைகள் இருந்தால் அது என்ன தடை?
தேவ அன்பினால் அந்த தகடை தடைகளை தகர்க்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இந்த அன்பை பற்றியதான பாடங்களை நம்ம இன்னைக்கு தியானித்தோம். அப்போ நம்மளே நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவரே, இன்னார் இடத்துல ஏன் எனக்கு அன்பு கூற முடியலை, ஏன் என்னால் முடியலை, என்ன தடை அது? அப்போ தேவ அன்பினால் அந்த தடைகளை கடக்க முடியுமா, தாண்ட முடியுமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அப்புறம் பாருங்க, நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதான அன்பை நம்முடைய வாழ்க்கை துணை, இன்னும் பெற்றோர், பிள்ளைகள், நண்பர்கள், இன்னும் உட வேலை செய்கிறவர்கள், சபை மக்கள், நம்மை நடத்துகிறவர்கள், இவர்களிடத்தில் நம்ம இந்த அன்பை வந்து நன்றாக, ஒழுங்காக மற்றும் அதோடு கண்ணியமாக வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமா அப்படிங்கிறதையும் நாம் சிந்திக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அதில் ஏதாவது குறைவுகள் இருக்குமானால் அதை நாம் கரெக்டாக அதை சரி செய்து வெளிப்படுத்துவதற்கு என்ன வார்த்தைகள் பேச வேண்டும், என்ன செயல்கள் செய்ய வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அதெல்லாம் யோசிக்கணும். இப்படிப்பட்ட பாடங்களை படிச்சுட்டு நம்ம பேசாமல் போகிறதில்ல. இப்படி நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நம் வாழ்விலே அவரை போல ஒரு அன்புள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்வார். நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் நாம் அநேகரிடத்தில் அன்பு செலுத்த கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமென். அல்லேலூயா.